வேண்டாம் வேண்டாம். Hi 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 friends. இரவு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணணும். நான் இனிமேல் தான் ரெடி பண்ணணும். மாவு இருக்குது, ஏதாவது ரெடி பண்ணணும். 2 okay, 2 call okay. Mahesh, இந்த வாளி எடுத்து கூட அப்பாட்ட. இந்த வாளி எடுத்து கூட தண்ணி பிடிச்சி வைக்கட்டும்.
ராஜ் அப்பா சொல்லு, நெட் ஆஃப் பண்ணு.
நீங்கள் எந்த ஊர்? ஆனால் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் தான் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் திருநெல்வேலி.
ஃபர்ஸ்ட்
Tirunelveli. 2 okay, 2 call okay. புரியலை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நிறைய வந்து எனக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். லைவ் வந்து ஏன் அதிகமாக நான் போட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எனக்கு வந்து பெரிய பெரிய லைன்ஸ் வந்து இங்கிலீஷில் வந்து எனக்கு வந்து வரும். அதை வந்து புரிஞ்சு எனக்கு படிக்கிறதுக்குள்ளேயுமே அது நல்ல விஷயமாவும் இருக்கும், கெட்ட விஷயமாவும் இருக்கும் லைவில் வந்து.
நெட் ஆஃப் பண்ணு.
அதனால் அதை படிக்கிறதுக்குள்ளேயுமே அடுத்த ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நல்ல விஷயமா இருந்தால் அந்த 10 ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அதே எனக்கு அதை புரியதுக்குள்ளேயுமே திருநெல்வேலியில்
கோ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ புதுசாக வரவங்களா இருந்தாலும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய எனக்கு வந்து இப்போ 2 நாளாகவே நல்ல கொஞ்சம் மோட்டிவேஷனாக எனக்கு கமெண்ட்லாம் வருது. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் வேறு சொன்னாங்க, இந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பாதி நம்ம வந்து எல்லாத்தையும் முடித்து நம்ம கம்ப்ளீட்டாக ஆகிறோன்னா அது வந்து இந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப அது ஒரு கஷ்டமான ஒரு இந்த $100 ரீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்னு வேறு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். அதையும் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனாக நான் சொல்கிறேன், ஏற்கனவே எல்லா லைவ்லையுமே நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து அதை அப்ளை பண்ண வைக்க எல்லாமே நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சில மெசேஜ் கூட எனக்கு படிக்க தெரியாது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பி அதுக்கப்புறம் தான் வந்து நான் அதை வந்து புரிஞ்சுக்குவேன். அதனாலே வந்து எனக்கு பயமாகவே இருக்குது. அதெல்லாம் அவங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த அக்காங்கெல்லாம் வந்து நீ பயப்படாத, என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணி உனக்கு சேல்ரி வர வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு யூடியூப்பில் கிடச்ச அது ஃப்ரெண்டு தான், 2-3 பேர் அது குரூப்பாகவே வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஊர் சகோதரி? அண்ணா நான் வந்து திருநெல்வேலி அண்ணா. திருநெல்வேலி.
திருநெல்வேலி அல்வாடா திருச்சி மல்ல பட்டுட்டா.
திருநெல்வேலி காற்று செம்மையாக அடிக்குமே. ஆமாம் ஆமாம். எங்கண்ணா திருநெல்வேலி காற்றெல்லாம் செம்மையாலாம் அடிக்காது. இங்கேயும் வெயில் பயங்கரமாக தானே இருக்குது.
அம்மா, திருநெல்வேலி வச்சு ஒரு பாட்டு தெரியுமா?
இன்னைக்கு ஃபுல்லாக வெயிலில் அலைஞ்சிட்டு தான் இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்து நான் வந்திருக்கேன். இங்கேயும் வெயில் செம்மையாக அடிக்க தானே செய்யுது.
திருநெல்வேலி வச்சு ஒரு பாட்டு பாடட்டுமா? திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மல்ல கொத்துடா, கீழே
Okay okay okay. பால் எடுத்துட்டு மகேஷ், டீ போடும். என் வீட்டில் எங்கள் பசங்களாம் டீ போடுறதுக்கு ஆர்வமாக ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ போட்டு கொடுக்கணும். ஒரு வேளை நான் இன்னும் பார்க்கவே இல்லை. அப்படியே போயிட்டு வந்த உடனே நான் போட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை ஆரம்பிச்சேன்னா நைட்டு 9 மணிக்கு வரைக்கும் இருக்குது.
அம்மா
எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. Hi hi Lakshmanan.
அம்மா, நீ இன்னும் பாத்திரமே குடுக்கலையா? அந்த அக்கா சொல்லுதாங்க.
Roshan Lakshmanan சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு பேர் RADH. Hi லக்ஷ்மணன் சொல்லியிருக்கீங்க.
அம்மா
ஃபஸ்ட்டு லக்ஷ்மணனுக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். நீங்களும் ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா, நீ பால் பாத்திரமே குடுக்கல.
காலைல எல்லாத்தையும் நான் ஸ்கூல் கொண்டு போய் விட போவேன்ல, அப்போ எல்லா பாத்திரத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு போ.
இப்போ அப்பாவே குடுக்கலன்னு சொல்லி
கொடுத்துட்டு வரியா? இப்போ
அப்பா கடைக்கு போகணும்.
என்னது?
பால் பாத்திரம்
நீங்க கடைக்கு போவீங்களா போக மாட்டீங்களா?
போகல. பாத்திரம் எத்தனை பாத்திரம் கிடக்கு?
ரெண்டு ஒரு வழி தான் இருக்குது. அந்த
வேற என்னமோ வாளியில வேற ஆள் வீட்டு பாத்திரத்தை வச்சு வந்துச்சு.
அப்பா, உங்க வீட்டுல அம்மா லைன் போட்டு வந்தது.
நான் தாரேன். இப்போ வேறு பாட்டில் ரெண்டு வாங்கி போட வேண்டியதான்.
1, 2, 3, 3, 1, 2, 3, 1, 2, 3.